C B I, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள், மும்பை போலீஸ் என பல்வேறு பெயர்களில் தொடர்பு கொண்டு பல மோசடிகள் அரங்கேறி வருகிறது. அப்பாவி மக்களை குறிவைத்து மோசடி செய்யும் சைபர் கிரைம் மோசடி கும்பல் பெண் வழக்கறிஞர் ஒருவரை விசாரணை என்ற பெயரில் நிர்வாணப்படுத்தி அதனை வீடியோ பதிவு செய்து பணம் பறித்துள்ளது. மோசடி வலையில் மும்பை பெண் வழக்கறிஞர் சிக்கி பணத்தை பறிகொடுத்ததன் பின்னணி என்ன? மும்பை கிழக்கு அந்தேரி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயது பெண் வழக்கறிஞரின் செல்போனுக்கு ஒரு அழைப்பு வந்துள்ளது. அதில் பேசிய நபர் தன்னை போலீஸ் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டுள்ளார். விரோத பண பரிவர்த்தனையில் சிக்கியிருப்பதாகவும் அதனால் விசாரணை நடத்த வேண்டும் என அந்த பெண் வழக்கறிஞரிடம் கூறியுள்ளார். அந்தேரி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் இது தொடர்பான விசாரணை பிரபல தனியார் ஹோட்டலில் நடப்பதாகவும் அங்கு வந்து ஆஜராக வேண்டும் என்றார். வழக்கறிஞர் என்பதால் அந்த பெண்ணும் பல்வேறு கேள்விகளை கேட்டுள்ளார். அப்போது ஜெட் ஏர்வேஸ் நிறுவனர் நரேஷ் கோயல் வழக்கில் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகப்படுவதாகவும் அது தொடர்பான விசாரணை மிகவும் ரகசியமாக நடைபெறுவதால் யாரிடமும் சொல்லக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். அவர்களின் பேச்சை உண்மை என நம்பிய அந்த பெண் வழக்கறிஞர் அவர்கள் கூறிய ஹோட்டலுக்குச் சென்றுள்ளார். அவரது உடைகளை கழற்றிவிட்டு அங்கிருந்த பெண் ஒருவர் சோதனை செய்ய முயன்றுள்ளார். முதலில் இந்த சோதனைக்கு பெண் வழக்கறிஞர் மறுப்பு தெரிவித்தார். அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கு நடத்தப்படும் வழக்கமான சோதனைதான் என்று கூறி சோதனை. இதனையடுத்து விசாரணை அவரை அங்கிருந்து அனுப்பிவிட்டு வீடு திரும்பிய பிறகுதான் பெண் வழக்கறிஞருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. தொடர்ச்சியாக அந்த பெண்ணுக்கு அவரின் நிர்வாண படத்தை அனுப்பி பணம் கேட்டு மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனால் அந்த பெண் வழக்கறிஞர் அதிர்ச்சியடைந்துள்ளார். என்ன செய்யலாம் என அவர் யோசிப்பதற்குள் மீண்டும் மீண்டும் சோதனையின் போது எடுத்த நிர்வாண படத்தை அனுப்பி பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். மேலும் ட்ராய், அமலாக்கத்துறை, போலீஸ் என கூறியும் மிரட்டல் விடுத்துள்ளனர். நடவடிக்கை எடுக்காமல் இருக்க பணம் கேட்டதன் அடிப்படையில் அவர்கள் சொன்ன வங்கிக் கணக்குக்கு அந்த பெண் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியுள்ளார். அதற்கு பிறகும் பிளாக்மெயில் நிற்காததால் அந்த பெண் வழக்கறிஞர் நடந்த சம்பவம் குறித்து கணவரிடம் கூறி போலீசில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் பவார் சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுபோன்ற மோசடி அழைப்புகள் வந்தால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்குமாறும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். வழக்கறிஞரையே அந்த கும்பல் பேசியும் அச்சுறுத்தியும் நம்ப வைக்கும் நிலையில் சாதாரண பொதுமக்கள் இதுபோன்ற அழைப்புகள் வந்தால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.